Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Vijay பாட்டிக்கிட்ட ரொம்பவுமே பாசமாக பேசுகிறாங்க. பாட்டியும் Vijay கிட்ட ரொம்ப பாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காவேரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தாத்தாவும் ஒரு பக்கத்து நின்று ரொம்பவுமே எமோஷனலாக இருக்காங்க. இப்போ அவங்க சித்தி வந்து மாத்திரை அதெல்லாம் எடுத்து வராங்க. இப்போ வெறும் வயிறாக இருக்காங்க, சாப்பிடாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு கொண்டு வந்து இப்போ Vijay வந்து பாட்டிக்கு ஊட்டி விடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு அந்த மாத்திரைலாம் கொடுத்து படுக்க வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு கிளம்புறாங்க. இப்போ தா அதாவது வந்து Vijay பாட்டி அதே நேரத்தில் அவங்க சித்தி ராதா இருக்காங்களா, அவங்க மூணு பேர் மட்டும் போகிறாங்க. இப்போ தாத்தாவும் காவேரி மட்டும் வீட்டில் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்கங்கிற விஷயத்தில் ராதா அப்பப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த எமோஷனலான மூமெண்ட் எல்லாத்தையுமே காவேரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் பார்த்தோம்னா தாத்தாவும் பாட்டியும் உட்காந்து ரொம்ப எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தாத்தா வந்து நான் ஒன்று கேட்பேன், எனக்கு அதை செய்வியாங்கும் போது காவேரி வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டாக்க Vijay இந்த வீட்டில் ஏற்கனவே இருந்தது போல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லி ரொம்ப எமோஷனலாக பேசி தாத்தா அழுகுறாங்க. அப்போ வந்து காவேரி வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக அந்த விஷயத்தை நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வந்து பேசுகிற விஷயம்லாம் நிறைய பேசுறதுனுடைய அந்த விஷயம் என்னென்னா இதுதான். அடுத்து அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராங்க. வந்து பார்த்தோம்னா சந்தோஷமாக பேசுகிறாங்க. அங்கே டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பாட்டி நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எப்போ பேசினாலும் பாட்டி இடையில இடையில பேசும்போது என்னை விட்டு நீ போயிட மாட்டல, இங்கே தானே இருப்ப, இங்கே தானே இருப்ப அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த எமோஷனலான மூமெண்ட்டெல்லாம் காவேரி பார்த்து ரொம்பவுமே அப்படியே ரொம்பவுமே யோசிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்து பார்த்தோம்னா மாத்திரை எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்து பாட்டியை தூங்க வச்சுட்டு வந்துட்டு நாங்கள் கிளம்புறோம்னு சொல்கிறாங்க. இப்போ தூங்கி எந்திரிச்சிட்டு கேட்டால் நாங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க ராதா. அதுக்கு வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, ஃபோன் அடிங்க, உடனே நாங்கள் வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து விஜயும் காவேரியும் கிளம்புறாங்க. எல்லாம் கொஞ்சம் தூரம் போனாலும் காவேரி மறுபடியும் தாத்தா கிட்ட வந்து நான் செஞ்சு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை சீக்கிரம் நிறைவேற்றுவேன், Vijay நாங்கள்லாம் சீக்கிரம் இந்த வீட்டுக்கு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா இப்போ Vijay வந்து காவேரியோட வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. அங்கே பார்த்தோம்னா அவங்க அம்மா பழம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாம் உட்காந்து பால்கனியில் பேசிக்கிட்டு இருக்காங்க பாட்டி கூட. அந்த நேரத்தில் கங்கா வந்து ஊரில் கொடைக்கானலேருந்து ஃபோன் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொண்டு வந்து ஃபோனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கேட்கும்போது இப்போ வீட்டை விற்கிற விஷயமா பேசுகிறாங்க. அதை கேட்டு காவேரி ரொம்பவுமே எமோஷனலாகவும் கோவமாகவும் ஆகுறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி கோவப்பட்டு பேசுகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்து வர எபிசோட் கதை எல்லாமே ரொம்பவுமே அதிரடி பரபரப்பாக இருக்க போது தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.